மார்க் 5:41 வாசிக்கலாம்.
பிள்ளையின் கையை பிடித்து தலித்தாகுமி என்றார்.
ரைட். தலித்தாகுமி என்றார். அதுக்கு என்ன அர்த்தமா?
சிறு பெண்ணே எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன் என்று அர்த்தமா?
அவர் என்ன சொன்னார்? சிறு பிள்ளை எழுந்துருன்னு சொன்னாரா? இல்லை. இப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? முதல்ல நம்ம மைண்டுக்கு என்ன தேவைன்னா, என் தேவன் தமிழில் பேசல. காரணம், அவர் தமிழ்நாட்டில் பிறக்கல. அவர் எங்க பிறக்கல? தமிழ்நாட்டில் பிறக்கல. நான் தமிழ்நாட்டில் பிறந்தேங்கிறதுக்காக என் தேவன் தமிழில் தான் பேசினார்னு தர்க்கிக்க கூடாது. அல்லேலூயா. என் தேவனை முழுமையாக ஏற்றுக்கொள்ளணும். அவர் பேசினது எபிரியர்னா எபிரியனாக அவர் ஏற்றுக்கொள்ளணும். அவர் பிறந்தது இஸ்ரேல் நாடுனா இஸ்ரேலராக அவர் ஏற்றுக்கொள்ளணும். அவரை தமிழ்நாட்டுக்காரனாக, தமிழனாக, அல்லது நான் தமிழில் பேர் வச்சு தான் அவரை கூப்பிடுவேன், தமிழில் பேர் வச்சு தான் அவரை ஏற்றுக்கொள்வேன். அவர் உங்களுக்காக மாறுவாரா? நாம் அவருக்காக மாற வேண்டும். அதுதான் வேதம். அல்லேலூயா. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு வசனங்கள்லையும் நீங்க பார்த்தீங்கன்னா எபிரிய சொற்கள் இருக்கும், அதற்கான மொழிபெயர்ப்புகள் இருக்கும். எபிரிய சொற்கள் இருக்கும், அதற்கான மொழிபெயர்ப்புகள் இருக்கும். உதாரணத்திற்கு இயேசுவை காட்டி கொடுத்தது யாருங்க? யூதாஸ் இஸ்காரியோத்து இல்லையா? வாசித்தலாமா? அந்த வசனம் எடுங்க பார்ப்போம். லூக்கா 22:3 வாசிங்க.
அப்பொழுது பன்னிருவரில் ஒருவனாகிய இஸ்காரியோத் என்னும் மறுபேர் கொண்ட யூதாசுக்குள் சாத்தான் புகுந்தான்.
இப்ப எல்லாம் புரிஞ்சுக்கோங்க. ஒரு மனுஷன் இருந்திருக்கான், அவனுக்கு பேர் என்னவா இருந்துச்சு? யூதாஸ் இஸ்காரியோத்து. அவனுக்குள் யாரு புகுந்ததா? சாத்தான் புகுந்தான். இப்படிதான் எல்லாரும் சொல்லுவீங்க, அப்படிதானே? இஸ்காரியத்துனா என்ன தெரியுமா? அது தெரியணும். அப்போ நான் ஏன் சொல்றேன்னா, ஒரு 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 ஒண்ணுமே வேதத்தை நேசிக்காதவர் இதெல்லாம் நெருங்க மாட்டார். இப்போ நம்ம ஏன் இதெல்லாம் பேசுகிறோம் தெரியுமா? நமக்கு பணம் இங்கே முக்கியம் இல்லை. என்ன முக்கியம்? பரலோகம் முக்கியம். அப்போ எல்லாத்தையும் தூக்கி போட்டு உண்மையின் பக்கம் நிற்போன்னு நிற்கிறோம். மாஸ்க் போட்டு தான் நிற்கணும்னு சொல்கிற இடத்துல இல்லை இல்லை எனக்கு மாஸ்க்கு தேவையில்லை, பைபிள் என்ன சொல்லுது அதுபடி நிற்கிறோன்னு சொல்கிறோம். இந்த மாஸ்க் போட்டால் தான் காசு வரும். அட போடா, காசு எனக்கு தேவையில்லை. உங்களுக்கு புரியுது இல்லையா? அப்போ நான் என்ன பண்ணுறேன்? வேதத்தின் பக்கம் நெருங்குறேன். அவர் மீது உள்ள அன்பில் மொழியிலிருந்து மாறுறேன். அதுக்காக எல்லாரும் எபிரியம் பேசுவோம் நாளிலிருந்து அப்படி அல்ல. அவருடைய எபிரிய நாமத்தை உச்சரிப்பில் என்ன சிக்கல்னு தான் இங்கே பிரச்சனை. தேவதூதன் கொடுத்த நாமத்தை உச்சரிப்பில் என்ன சிக்கல்? மொழிபெயர்ப்பாளர் கொடுத்த நாமத்தை நான் சொல்ல தயாராக இருக்கிறேனே, கபிரியேல் தூதன் சொன்ன நாமத்தை சொல்ல என்ன சிக்கலுங்கிறதா இங்கே கேள்வி. இங்க பாருங்க, யூதாஸ் இஸ்காரியோத்து, யூதாஸ் இஸ்காரியோத்து நம்ம பார்த்திருப்போம். ஆனால் உண்மையில் அவனுடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓசியா 2:16 வாசிங்க. ஓசியா 2:16
அக்காலத்தில் நீ என்னை இனி பாகாலி என்று சொல்லாமல் ஈஷி என்று சொல்லுவாய் என்று யா உரைக்கிறார்.
என்னன்னு சொல்லுவியா?
இனிமேல் நீ என்ன பாகாலி என்று சொல்லாமல் ஈஷி என்று சொல்லுவாய் அப்படின்னு வருவதற்கு இது நமக்கு தெரியாது. ஏன் தெரியாது? ரெண்டும் எபிரேய சொல். நீங்க ஒன்று புரிஞ்சுக்கணும். இந்த ஈஷ் என்றால் மணவாளன் என்று அர்த்தம். என்ன அர்த்தம்? புருஷன் என்று அர்த்தம். இதை நான் ஒரு செய்தியாக கொடுத்துருக்கேன். இப்போ இங்க ஈஷி என்று இருக்கு, கரெக்டான சொல் ஈஷ். இந்த ஈஷ் என்றால் என்ன அர்த்தம்? கணவன் என்று அர்த்தம், மனுஷன் என்று அர்த்தம். உதாரணத்திற்கு ஆதியாகமத்தில் போய் தேவன் மனுஷனை சிருஷ்டித்தார். அங்க என்ன இருக்கும்? தேவன் ஈஷ் சிருஷ்டித்தார், அப்படிதான் இருக்கும். இப்போ இஷ் காரியத்து அப்படின்னா என்ன? காரியத் ஊரை சார்ந்த மனுஷன். புரியுதுல்ல? எப்படி எப்படி இருக்கும்னு புரியுது இல்ல? இஸ்காரியத்னா காரியத் எனக்கூடிய தேசம், அந்த தேசத்தினுடைய மனுஷனுடைய பெயர் என்ன? யூதாஸ். இதை போய் யார்கிட்ட பேச முடியுமா? தர்க்கிக்க முடியுமா? ஏன்னா அவனுக்கு தெரிஞ்ச யூதாஸ் இஸ்காரியத்து. காரியத் என்பது தேசத்தின் பெயர், இஷ் என்பது மனுஷன். அப்போ எந்த ஊரோட மனுஷன் யூதாஸ்? காரியத் ஊரின் மனுஷன் யூதாஸ். இதை தான் பைபிள் சொல்லுது. இப்ப இஷ் என்றால் வேதம் ஓசியாவில் சொல்லுகிற பிரகாரமாக இஷ் என்றால் மனுஷன். வேதத்தில் ரெண்டு சொல் இல்லை, கணவனுக்கும் மனுஷனுக்கும் ரெண்டு சொல் இல்லை, ஒரே சொல். அதே மாதிரி மனுஷிக்கும் மனைவிக்கும் ரெண்டு சொல் இல்லை, ஒரே சொல். இப்ப நீங்க ஒன்ன புரிஞ்சுக்கணும், தேவன் இஷ் என்று சொல்லி என்ன நீ அழை அப்படிங்கிறார். எப்படி கடவுளை அழைக்கணுமா? மணவாளன் என்று சொல்லி அழைக்கணுமா? தேவனை மணவாளன் என்று சொல்லி அழைங்கிறார். அதான் வேதம் இல்லையா? வேதம் என்ன சொல்லுது? அவர் மணவாளன், சபை மணவாட்டியாக இருக்கிறது. மெஸ்ஸியாவும் மெஸ்ஸியாவினுடைய சபையும் என்று சொல்லப்படுகிறது. அவர் தலையாகவும் இந்த சபை அவருக்கு சரீரமாகவும் இருக்கிறது. அவர் மணவாளனாகவும் சபை அவருக்கு மணவாட்டியாகவும் இருக்கிறது. இதுதான் வேதத்தினுடைய வெளிப்பாடு. இப்ப தேவ சமூகத்தில் நீங்கள் ஒன்றை புரிஞ்சுக்கணும், வேதம் எதை சொன்னாலும் அதற்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது. அதை நேசிக்கிறவர் தான் அது பக்கமாக என்ன பண்ண முடியும்? நெருங்க முடியும். நான் சொன்ன மாதிரி இஸ் காரியத் என்றால், இஷ் என்றால் மனுஷன் என்று அர்த்தம். காரியத் ஊரை சேர்ந்த இஷ் என்கிற மனுஷன் தான் யூதாஸ் என்பது அர்த்தம். சரி.